மக்களவைத் தேர்தலில் கூட்டணி அமைத்தே போட்டி என பாமக தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறது. மாநில நலன், தேசிய நலனில் அக்கறை கொண்ட கட்சிகளுடன் இணைந்து கூட்டணி அமைத்து போட்டியிட முடிவு செய்யப்பட்டிருப்பதாக பாமக தெரிவித்துள்ளது. எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் ராமதாசுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. வரும் மக்களவைத் தேர்தலில் கூட்டணி அமைத்து போட்டியிட பாமக முடிவு செய்திருப்பதாக தற்பொழுது அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மாநில நலன், தேசிய நலனில் அக்கறை கொண்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட பாமக முடிவு செய்திருக்கிறது.
கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டால் கூட குறைந்தது ஏழு இடங்களில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். ஆனால் உங்கள் விருப்பப்படி, உங்கள் அனைவரின் விருப்பப்படி தனித்து போட்டியிட இப்பொழுது நாம் தயாராக இல்லை. தனித்து போட்டியிட்டால் கூட ஏழு இடங்களில் குறைந்தது வெற்றி பெற முடியும் என்று சொல்ல முடியுமா? இல்லை. ஆனால் தனித்து போட்டியிடுவதா அல்லது கூட்டணியா என்பதை அரசியல் தீர்மானத்திலே படிப்பார். அரசியல் தீர்மானத்தை நம்முடைய கௌரவ தலைவர் படிப்பார். ஆனால் உங்கள் விருப்பம் இந்த தேர்தலிலே தனித்து போட்டியிடக்கூடாது என்பதாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் மாநில நலனிலும் தேசிய நலனிலும் அக்கறை கொண்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் தீர்மானிக்கிறது. எந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது என்று என்பது குறித்து எந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து முடிவெடுக்கும் அதிகாரத்தை கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவரையா அவர்களுக்கு அதிகாரம் வழங்குகிறது என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன்.
கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டால் கூட குறைந்தது ஏழு இடங்களில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும்.
ஆனால் உங்கள் விருப்பப்படி, உங்கள் அனைவரின் விருப்பப்படி தனித்து போட்டியிட இப்பொழுது நாம் தயாராக இல்லை. தனித்து போட்டியிட்டால் கூட ஏழு இடங்களில் குறைந்தது வெற்றி பெற முடியும் என்று சொல்ல முடியுமா? இல்லை. ஆனால் தனித்து போட்டியிடுவதா அல்லது கூட்டணியா என்பதை அரசியல் தீர்மானத்திலே படிப்பார். அரசியல் தீர்மானத்தை நம்முடைய கௌரவ தலைவர் படிப்பார். ஆனால் உங்கள் விருப்பம் இந்த தேர்தலிலே தனித்து போட்டியிடக்கூடாது என்பதாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் மாநில நலனிலும் தேசிய நலனிலும் அக்கறை கொண்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் தீர்மானிக்கிறது. எந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது என்று என்பது குறித்து எந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து முடிவெடுக்கும் அதிகாரத்தை கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவரையா அவர்களுக்கு அதிகாரம் வழங்குகிறது என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.